ஆண்டவர் இயேசுவினுடைய பெயரால் மனதார வாழ்த்துகின்றோம். தரப்பட்டிருக்கின்ற இந்த புதிய நாளும் இந்த வாரமும் நம் எல்லாருக்குமே நிறைந்த நல்ல மகிழ்வை பெற்றுத்தருகின்ற அற்புதமான காலமாயிருக்க ஒருவர் ஒருவருக்காய் நாம் ஜெபிக்க விழைவோம். பாஸ்கா காலத்திலே வருகின்ற மூன்றாம் ஞாயிறாகிய இன்றைக்கு திருத்தூதர் பணியிலிருந்து நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு நாம் கேட்டறிவோம்.
இவற்றுக்கு நாங்களும் தூய ஆவியும் சாட்சிகள். திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 27 முதல் 32 மற்றும் 40 முதல் 41 முடிய. அந்நாட்களில் தலைமை குரு திருத்தூதர்களை நோக்கி, நீங்கள் இந்த இயேசு பற்றி கற்பிக்க கூடாது என்று நாங்கள் கண்டிப்பாய் கட்டளையிடவில்லையா? என்றாலும் எருசலேம் முழுவதும் நீங்கள் கற்பித்து வருகிறீர்கள். மேலும் இந்த மனிதருடைய இரத்த பழியையும் எங்கள் மீது சுமத்த பார்க்கிறீர்களே என்றார். அதற்கு பேதுருவும் திருத்தூதரும் மறுமொழியாக, மனிதர்களுக்கு கீழ்ப்படிவதை விட கடவுளுக்கு அல்லவா கீழ்ப்படிய வேண்டும்? நீங்கள் சிலுவையில் தொங்க வைத்து கொன்ற இயேசுவை நம் மூதாதையரின் கடவுள் உயிர்த்தெழச் செய்தார். இஸ்ராயேல் மக்களுக்கு மனமாற்றத்தையும் பாவ மன்னிப்பையும் அளிப்பதற்காக கடவுள் அவரை தலைவராகவும் மீட்பராகவும் தமது வலப்பக்கத்துக்கு உயர்த்தினார். இவற்றுக்கு நாங்களும் கடவுள் தமக்கு கீழ்ப்படிவோருக்கு அருளும் தூய ஆவியும் சாட்சிகள் என்றனர். இனி இயேசுவை பற்றி பேசக்கூடாது என்று திருத்தூதர்களுக்கு கட்டளையிட்டு விடுதலை செய்தனர். இயேசுவின் பெயரை முன்னிட்டு அவமதிப்புக்கு உரியவர்களாக கருதப்பட்டதால் திருத்தூதர்கள் மகிழ்ச்சியோடு தலைமைச் சங்கத்தை விட்டு வெளியே சென்றார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அன்பிற்குரியவர்களே, இந்த நாளிலே பதிலுரை பாடல் தாவீதரசரது திருப்பாடல் 30 நமக்கு தரப்பட்டிருக்கிறது. சேர்ந்து சொல்லுவோம். ஆண்டவரே, உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர்.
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 ஆண்டவரே, உம்மை புகழ்வேன், ஏனெனில் நீர் என்னை கைதூக்கி விட்டீர். என்னை கண்டு என் பகைவர் மகிழ நீர் விடவில்லை. ஆண்டவரே, நீர் என்னை பாதாளத்திலிருந்து ஏறி வரச் செய்தீர். சாவுக்குழியில் இறங்கிய எனது உயிரை காத்தீர்.
ஆண்டவரே, உம்மை புகழ்வேன், ஏனெனில் என்னை கைதூக்கி விட்டீர்.
கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி வல்லமையும் செல்வமும் பெற தகுதி பெற்றது.
திருத்தூதர் யோவான் எழுதிய திருவெளிப்பாட்டிலிருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 11-14 வரை. யோவான் நான் பார்த்து கொண்டிருக்கும் போது அரியணையையும் உயிர்களையும் மூப்பர்களையும் சுற்றி நின்ற கோடிக்கணக்கான வானதூதர்களின் குரலை கேட்டேன். கொல்லப்பட்ட ஆட்டுக்குட்டி வல்லமையும் செல்வமும் ஞானமும் ஆற்றலும் மாண்பும் பெருமையும் புகழ்ச்சியும் பெற தகுதி பெற்றது என்று அவர்கள் உரத்த குரலில் பாடிக்கொண்டிருந்தார்கள். பின்பு விண்ணுலகு, மண்ணுலகு, கீழுலகு, கடல் எங்கும் இருந்த படைப்புகள் அனைத்தும் அவற்றில் இருந்த ஒவ்வொன்றும் அரியணையில் வீற்றிருப்பவருக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் புகழ்ச்சியும் மாண்பும் பெருமையும் ஆற்றலும் என்றென்றும் உரியன என்று பாட கேட்டேன். அதற்கு அந்த நான்கு உயிர்களும் ஆமேன் என்றன. மூப்பர்கள் விழுந்து வணங்கினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, அல்லேலூயா. கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். அனைத்தையும் படைத்தவர் அவரே. மானிட குலத்தின் மீது இரக்கம் கொண்டவரும் அவரே. அல்லேலூயா,
அல்லேலூயா. ஆண்டவரை நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தை முதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
யோவானினுடைய நற்செய்தி 21ஆம் பிரிவு முதல் 19 வாக்குகள். அக்காலத்தில் இயேசு தன்னுடைய சீடருக்கு திபேரியா கடல் அருகே மீண்டும் தோன்றினார். அவர் தோன்றியது இவ்வாறு: சீமோன் பேதுரு, திதிம் எனப்படும் தோமா, கலிலேயாவிலே உள்ள கானாவைச் சேர்ந்த நத்தானியேல், செபதேயுவின் மக்கள் ஆகியோரோடு இயேசுவின் சீடர்களுள் வேறு இருவரும் கூடியிருந்தனர். அப்பொழுது சீமோன் பேதுரு அவர்களிடம், நான் மீன் பிடிக்கப் போகின்றேன் என்றார். அவர்கள், நாங்களும் உம்மோடு வருகின்றோம் என்று கூறி போய் படகிலே ஏறினார்கள். அன்று இரவு அவர்களுக்கு மீன் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஏற்கனவே விடியற்காலை ஆகியிருந்தது. இயேசு கரையிலே நின்றார். ஆனால் அவர் இயேசு என்று சீடர்கள் அறிந்து கொள்ளவில்லை. இயேசு அவர்களிடம், பிள்ளைகளே, மீன் ஒன்றும் படவில்லையா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், இல்லை என்றார்கள். அவர், படகின் வலப்பக்கத்தில் வலை வீசுங்கள், மீன் கிடைக்கும் என்று அவர்களிடம் கூறினார். அவர்களும் அவ்வாறே வீசினார்கள். மீன்கள் மிகுதியாய் அகப்பட்டதனால் அவர்களால் வலையை இழுக்க முடியவில்லை. இயேசுவின் அன்பு சீடர் அதைக் கண்டு பேதுருவிடம், அங்கு நிற்பவர் ஆண்டவர்தாம் என்றார். அதை கேட்டவுடன் தன் ஆடையை களைந்திருந்த சீமோன் பேதுரு ஆடையை இடுப்பிலே கட்டிக்கொண்டு கடலிலே குதித்தார். மற்ற சீடர்கள் மீன்களோடு வலையை இழுத்து கொண்டு படகிலேயே வந்தார்கள். அவர்கள் கரையிலிருந்து வெகு தொலைவிலே இல்லை, ஏறக்குறைய 100 மீட்டர் தொலைவில்தான் இருந்தார்கள். படகை விட்டு இறங்கியவுடன் கரியினால் தீ மூட்டியிருப்பதையும் அதன் மீது மீன் வைத்திருப்பதையும் அவர்கள் கண்டார்கள். அங்கு அப்பமும் இருந்தது. இயேசு அவர்களிடம், நீங்கள் இப்பொழுது பிடித்தவற்றிலே சில மீன்களை கொண்டு வாருங்கள் என்றார். சீமோன் பேதுரு படகிலே ஏறி வலையை கரைக்கு இழுத்தார். வலை நிறைய பெரிய மீன்கள் இருந்தன. அவற்றின் எண்ணிக்கை 153. இத்தனை மீன்கள் இருந்தும் வலை கிழியவில்லை. இயேசு அவர்களிடம், உணவருந்த வாருங்கள் என்றார். சீடர்களுள் எவரும் நீர் யார் என்று இயேசுவிடம் கேட்க துணியவில்லை. ஏனெனில் அவர் ஆண்டவர்தாம் என்று அவர்கள் அறிந்து கொண்டார்கள். இயேசு அவர்கள் அருகிலே வந்து அப்பத்தை எடுத்து அவர்களிடம் கொடுத்தார். மீனையும் அவ்வாறே கொடுத்தார். இவ்வாறு இயேசு இறந்து உயிருடன் எழுப்பப்பட்ட பின்பு தம் சீடருக்கு இப்பொழுது மூன்றாம் முறையாய் தோன்றினார். அவர்கள் உணவருந்திய பின் இயேசு சீமோன் பேதுருவிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ இவர்களை விட மிகுதியாக என் மீது அன்பு செலுத்துகின்றாயா என்று கேட்டார். அவரோ இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆட்டுக்குட்டிகளை பேணி வளர் என்றார். இரண்டாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, நீ என் மீது அன்பு செலுத்துகின்றாயா என்று கேட்டார். அவர் இயேசுவிடம், ஆம் ஆண்டவரே, எனக்கு உம்மிடம் அன்பு உண்டு என உமக்கு தெரியுமே என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை மேய் என்றார். மூன்றாம் முறையாக இயேசு அவரிடம், யோவானின் மகன் சீமோனே, உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று கேட்டார். உனக்கு என்னிடம் அன்பு உண்டா என்று இயேசு மூன்றாம் முறை கேட்டதனால் பேதுரு துயருற்று அவரிடம், ஆண்டவரே, உமக்கு எல்லாம் தெரியுமே, எனக்கு உம்மீது அன்பு உண்டு என்பது நீர் அறியாத ஒன்றா என்றார். இயேசு அவரிடம், என் ஆடுகளை பேணி வளர். நீ இளைஞனாக இருந்தபோது நீயே இடையை கட்டிக்கொண்டு உனக்கு விருப்பமான இடத்திலே நடமாடி வந்தாய். உனக்கு முதிர்ந்த வயது ஆகும்போது நீ கைகளை விரித்து கொடுப்பாய். வேறு ஒருவர் உன்னை கட்டி உனக்கு விருப்பமில்லாத இடத்திற்கு கூட்டிச் செல்வார் என உறுதியாக உனக்கு சொல்லுகிறேன் என்றார். பேதுரு எவ்வாறு இறந்து கடவுளை மாட்சிப்படுத்தப் போகின்றார் என்பதை குறிப்பிட்டே அவர் இவ்வாறு சொன்னார். இதை சொன்ன பின் பேதுருவிடம், என்னை பின்தொடர் என்றார்.
கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
பாஸ்கா காலத்திலே மூன்றாம் ஞாயிற்றுக்கிழமையாகி இன்றைக்கு மூன்றாம் ஆண்டுக்குரிய இறை வார்த்தைகளை வாசிக்க கேட்டோம். இந்த வார்த்தைகள் இன்றைக்கு நமக்கு ஒரு நல்ல அற்புதமான பாடத்தை சொல்லித் தருகிறது. ஆண்டவரை குறித்து திருதூதர்கள் அவமானப்பட்டதை அவர்கள் ஏளனமாய் நினைக்காமல் மகிழ்ச்சிக்குரிய ஒன்றாய் நினைத்தார்கள். ஏனென்றால் காரணம் என்ன என்றால், அவர்களை யார் கேலி செய்து கிண்டல் செய்து அவர்களை கண்டித்து தண்டிக்க நினைத்தார்களோ அவர்கள் அறியாமையிலே இருக்கின்றார்கள் என்பதை இந்த திருதூதர்கள் உணர்ந்து கொண்டார்கள். அவர்களால் இயேசு கிறிஸ்துவினுடைய உயிர்ப்பை நம்ப முடியாத நிலையிலே அவர்கள் மந்த உள்ளத்தினராய் இருக்கின்றார்கள் என்பதை திருதூதர்கள் உணர்ந்து கொண்டதனால், தாங்கள் அவமானப்படுத்தப்பட்டாலும், தாங்கள் ஏளனப்படுத்தப்பட்டாலும், தாங்கள் கண்டிக்கப்பட்டாலும் அது எங்களுக்கு மகிழ்ச்சியே. காரணம், நாங்கள் கிறிஸ்து இயேசு உயிர்த்தெழுந்தார் என்பதை கண்டோம், நம்பினோம், அதையே பறைசாற்றி கொண்டிருக்கின்றோம் என்கின்ற அந்த பெருமிதத்திலே மகிழ்ச்சி அடைகின்றார்கள். இதைத்தான் இந்த நாளிலே நாம் அறிய பார்க்கின்றோம். இதை ஒத்த ஒரு நிகழ்வைத்தான் நற்செய்தியிலே யோவான் அழகாக கூறுகின்றார். பேதுருவை பார்த்து ஆண்டவர் 3 முறை கேட்கின்றார். இந்த 3 முறை அவர் கேட்பதற்கான காரணம், மும்முறை நீ என்னை மறுதலிக்கும் முன் சேவல் கூவாது என்று எச்சரிக்கை கொடுக்கப்பட்டும் கூட அந்த பேதுரு தன்னுடைய வலு குறைந்த இயலாமையினால் எனக்கு அவரை தெரியவே தெரியாது, நான் பார்த்ததே இல்லை, அவரோடு நான் பழகியதே இல்லை என்று சொன்னதோடு மட்டுமல்லாமல் இயேசுவை குறித்து சபிக்கவும் தொடங்கினார் என்று எழுதப்பட்டிருக்கின்ற வார்த்தையை நாம் படிக்க பார்க்கின்றோம். அவ்வளவு வலு குறைந்த மனிதரைத்தான் திரு அவையினுடைய அந்த திறவுகோலை கொடுத்து நீ பாறை என்று ஆண்டவர் அவருடைய பெயரை மாற்றி இனி நீ கேபா என்று அழைக்கப்படுவாய் என்று கூறுகின்றார். அத்தகைய வலிமை பெற்ற ஒரு நிலையிலே வாழ்ந்தவர்தான் ஆண்டவர் அவரை பார்த்து கேட்கின்றார் தன்னுடைய உயிர்ப்புக்கு பின்னர், நீ என்னை அன்பு செய்கின்றாயா என்று சொல்லி. அவர், ஆம் ஆண்டவரே, நான் உம்மை அன்பு செய்கிறேன், இது உமக்கு தெரியுமே என்று கூறுகின்ற வார்த்தைகளை நாம் படிக்க பார்க்கின்றோம். என் ஆடுகளை மேய், என் ஆடுகளை கண்காணி, என் ஆடுகளை வளர்த்தெடுத்து வா என்கின்ற அந்த பொறுப்பை மீண்டும் உறுதிப்படுத்துகின்றார். அத்தகைய உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில்தான் அந்த பேதுரு தான் அவமானப்படுத்தப்பட்டாலும், இயேசு கிறிஸ்துவை குறித்து தான் கண்டிக்கப்பட்டாலும், தான் ஏளனப்படுத்தப்பட்டாலும் அது எனக்கு மகிழ்வே என்கின்ற அந்த நிலையிலே அவர் மிக அற்புதமான பணியாற்றுகின்றார் என்பதை திருதூதர் பணியிலே நாம் படிக்க பார்க்கின்றோம். கிறிஸ்துவை அறியாதவர்கள் உண்மையிலேயே வாழ்விலே எண்ணற்ற மனிதர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் நம்மை ஒருவேளை நம்முடைய துன்பத்தையோ துயரத்தையோ அல்லது நாம் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையையோ கண்டு அவர்கள் நம்மை ஏளனப்படுத்தலாம். ஆனால் அறியாத மாந்தர்கள் நாம் இல்லை, அவர்கள்தான். ஏனென்றால் நம்முடைய கடவுள் உயிர்த்து உயிர் வாழுகின்ற உன்னத கடவுளாக அவர் இருக்கின்றார் என்பதுவே உண்மை என்கின்ற அந்த நல்ல நிலையிலே நாம் அத்தனை பேருமே பயணப்பட்டு கொண்டிருக்கின்றோம். எனவே உலகம் நம்மை வெறுத்தாலும், உலகம் நம்மை ஒன்றும் அறியாதவர்கள் என்று சொன்னாலும், நாம் ஏளனப்படுத்தப்பட்டாலும், துன்பத்திற்கு துயரத்திற்கு நாம் ஆளாக்கப்பட்டாலும், துணிவு கொண்டு நாம் நம்முடைய வாழ்விலே முன்னேறி செல்ல இந்த நாள் நமக்கு அத்தகைய ஒரு நல்ல உறுதிப்பாட்டையே தந்து நம்மை ஆசீர்வதிக்கின்றது. இந்த இறைவார்த்தையை உள்வாங்கியவர்களாக பயணப்படுவதற்கான அருள் வேண்டி ஒப்பு கொடுத்து இந்த நாளை நாம் ஜெபிப்போம். இறையருள் பெறுவோம். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.